தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 24, இறைவசனங்கள் 46 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ, என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். பின்பு இயேசு பெத்தானியாவரை அவர்களை அழைத்துச் சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பி சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா 7ஆம் வாரம் ஜூன் 1ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நாம் என்ன திருவிழா? நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய விண்ணேற்றம் பெருவிழா வந்து நம்ம இன்றைக்கி கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏசப்பா பாடுகள் நமக்காக பிறந்தார், பாடுகள் பட்டார், ஓகேங்களா, இறந்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், அப்புறம் சீடர்களோடு இருந்தார். அப்புறம் என்ன ஆயிடுச்சு? 40 நாட்கள் சீடர்களோடு இருந்த பின்னாடி இப்போ மறுபடியும் தந்தைக்கிட்டே போகிறாரு, விண்ணகத்துக்கே போகிறாரு. ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணோம்? நாம் இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர் தனியாக போனது மட்டும் கிடையாது. அவர் என்ன பண்ணுவாராம்? வல்லமை மிக்க ஒருத்தரை நமக்கு அனுப்புவாராம். யார் அவர்? தூய ஆவியானவர் வரப்போகிறாரு. ஓகேங்களா? அடுத்த வாரத்துக்குள்ளே வந்துடுவார். அதுக்குள்ளே நாம் என்ன பண்ணணும்? இந்த வாரம் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை வந்து நாம் கொண்டாட மட்டும் கிடையாமல் அடுத்து வரக்கூடிய நம்முடைய தூய ஆவியானவர் பெற்றுக்கொள்கிறத நம்மே நாம் இந்த வாரம் ஃபுல்லாக தயாரிக்கணும். ஓகேங்களா? அப்படி தயாரித்தா மட்டும்தான் ஏசப்பா விண்ணேற்றம் அடைந்த ஏசப்பா அனுப்பக்கூடிய தூய ஆவியானவர் நமக்குள்ளே வருவார். ஓகேங்களா? இது என்னதான் ஒரு சடங்கு முறையாக இருந்தாலும் நாம் நம்பிக்கையோடு நம்மை தயாரிப்போம். தூய ஆவியானவரை பெற்று உண்மையான கடவுளுக்கு பிடித்த வாழ்க்கை நம்ம வாழ்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.